பாகிஸ்தானில் A I தொழில்நுட்பத்தின் உதவியோடு அரங்கேற்றப்பட்ட இராமாயணம், இது தொடர்பான முழுமையான தகவல்களை இந்த காணொலியில் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் காளிமுத்துச்சந்திரன். இராமாயணம் சமஸ்கிருதத்தில் வால்மீகியாலும் தமிழில் கவிச்சக்கரவர்த்தி கம்பராலும் இயற்றப்பட்டிருக்கின்றது. பல சிறப்புகளை தன்னகத்தை கொண்ட இராமாயணம் அரும்பெரும் இதிகாசங்களில் ஒன்றாகவும் திகழ்கின்றது. நீதி, தர்மம் மற்றும் நட்பண்புகளை வலியுறுத்தும் அற்புத காவியமாகவும் இராமாயணம் போற்றப்படுகின்றது. இந்த நிலையில் பாகிஸ்தானில் உள்ள கராச்சி நகரில் இராமாயண தழுவல் நாடகம் ஒன்று அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது. மவுச் என்ற நாடக குழுவினர் A I எனப்படும் செயற்கை நுண்ணறிவின் உதவியோடு இராமாயண நாடகத்தை அரங்கேற்றியிருக்கின்றனர். நேர்த்தியான வடிவமைப்போடு நேரடி இசை மற்றும் வண்ணமயமான உடைகள் அனைத்தும் நாடகத்துக்கு மேலும் அழகு சேர்த்ததாக நாடக விமர்சகர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். கராச்சி கலைமன்றத்தில் தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் அரங்கேற்றப்பட்ட இந்த நாடகம் பார்வையாளர்கள் மற்றும் விமர்சகர்களிடையே சிறந்த வரவேற்பை பெற்றிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. யோகேஸ்வர் கரைரா என்ற இயக்குனர் இந்த நாடகத்தை இயக்கியிருக்கின்றார். இராமாயண தழுவல் நாடகத்தை தயாரித்த பாகிஸ்தான் நடிகையான ராணா கஷ்மி சீதா பிராட்டியாக இந்த நாடகத்தில் நடித்திருக்கின்றார். இதேவேளை நிதேஷ் திவாரியின் தயாரிப்பில் சுமார் அறுநூறு கோடி ரூபாய் இந்திய செலவில் இராமாயணம் திரைப்படமாக தயாரிக்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திரைப்படத்தில் ராமராக ரன்வீர் கபூரும் ராவணனாக யஷும் நடிக்க இருப்பதோடு சீதாதேவியாக சாய் பல்லவி செந்தாமரை நடிக்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இராமாயணம் இரண்டு பாகங்களாக வெளியிடப்பட உள்ளதோடு முதல் பாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, அதாவது அடுத்த வருடம் தீபாவளிக்கு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இராமாயண திரைப்படத்துக்கு ஹான்ஸ் ஜும்மரும் இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானும் இணைந்து இசையமைக்க உள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது.